In Tiruppavai seven, Andal is waking up the second girl to join the fasting. Oh, my dear girl, can't you hear the sound of birds chirping, especially the Anai Satan birds talking everywhere among themselves? Don't you hear the sound of cowherd group girls with aromatic hair curdling the curd with a churn stick, shaking their jewelry in the neck, colliding with each other and making noise? Hey, leader of girls, are you still sleeping after hearing our songs in praise of Lord Narayanan as Keshavan? My dear girl with a luminous face, please open the door. Thus, Andal is inviting all the girls to do the penance of Pavai Nombu.
Kish Kishal Relgo Kish Kishal Relgo ஆனை சாத்தல் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பே பெண்ணே பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பே பெண்ணே. காஷோ பிறப்போ கலகலப்ப கை பேர்த்து காஷோ பிறப்போ கலகலப்ப கை பேர்த்து வாச நறுகுழல் அஜின மதினல் வாச நரோ கோழல் ஆஜின மதின ஓஷை படுத்த ஓஷை படுத்தைய தைரரவோ கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளை நாராயண மூர்த்தி நாயக பெண் பிள்ளை நாராயண மூர்த்தி கேசவனே பாடவோ நீ கேட்டே கிடத்தேயோ கேசவனே பாடவோ நீ கேட்டே கிடத்தேயோ தேசமுடையவாய் திரவேலோரோ தேசமுடையவாய் திரவேலோரோ
Tiruppavai7ஆம் பாட்டில் ஆண்டாள் பிராட்டி கேசவனை போற்றி நோன்பிற்காக தோழிகளை எழுப்புகிறாள். ஆனை சாத்தன் என்று அழைக்கப்படும் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை அனைத்தும் தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா பேய்ப்பெண்ணே? ஆண்டாள் தோழிகளை ஏன் பேய்ப்பெண்ணே என்று அழைக்கிறாள் என்றால், பேய்கள்தான் காலையில் தூங்கும், இரவில் முழித்திருக்கும். காசு பிறப்பு போன்ற, அதாவது பெண்கள் அணியும் தாலி ஆபரணங்கள் கலகல என்று எழுப்பும் ஓசையும், வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயர்குலப் பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் கேட்கவில்லையா தலைமை பெண்ணே? நாராயணனான மூர்த்தி கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்குகிறாயா? பிரகாசமான ஒளிமயமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டுக் கதவை திற என்று ஆண்டாள் பாடுவதே பைரவி ராகத்தில் அமைந்த ஏழாவது திருப்பாவையின் சாராம்சம்.